அழுகிறேன், அழுகே வரல. சிரிக்கிறேன் சிரிக்கிறேன், சிரிப்பு வரல. அழுகிறேன் அழுகிறேன், அழுகே வரல.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, 10 காத உள்ளத்திலே இருக்கு.
பார்த்தாக்கா ரொம்ப முறுக்கு, 10 கதை உள்ளத்தில இருக்கு.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, 10 காத உள்ளத்திலே இருக்கு. தண்ணியிலே மீன் உண்டு, தரையிலே நான் உண்டு, வாங்கி வந்தா நான் சிரிப்பு இருப்பு 4 பேர் பொறுப்பு, நல்லா தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு.
இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன், சிரிப்பு வரல. அழுகிறேன் அழுகிறேன், அழுகே வரல. சிரிக்கிறேன் சிரிக்கிறேன், சிரிப்பு வரல. அழுகிறேன் அழுகிறேன், அழுகே வரல.
அமைதி சைலண்ட். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம். ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். அது மாத்திரமில்லாமல் எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த அன்பின் அடையாளமாக திகழக்கூடிய ஆர் பிரகாஷ் அவர்கள். போகல. அது மாத்திரமில்லாமல் எங்கள் ரோஜா நாடக மன்றம் மட்டுமில்லாமல் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாடக மன்றங்களுக்கு நாடக அமைப்பாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். இவருடைய குழுவினரால் எண்ணில் அடங்காத மாபெரும் கூட்டமாக வீட்டிருக்கும் இந்த கூட்டத்தின் மத்தியில் ஏற்படுத்திய இந்த தெய்வீக மேடைதனில் கிராமத்துடைய பெரியோருடைய விருப்பத்திற்கு இணங்க நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன்
கோவிந்தா தாயே மகமாயி.
என்னும் நாடகத்தில் இந்த நாடகத்தில் எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து, தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து அமைதி காத்து இந்த நாடகம் சிறப்பு அமைவதற்கு வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நொக்கடி கடையாளோ, நொக்கடி கடையாளோ. பப்பர் பப்பா ஏ பப்பர் பப்பா பப்பர் பப்பா பப்பர் பப்பா பப்பர் பப்பா பப்பா. ஏய் பானி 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 பானி. ஏய் பானி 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 பானி. ஔ ஔ ஔ ஔ. ஏய் பானி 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 பானி. ஏய் பானி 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 பானி.
தானே நே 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 நா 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 நே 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 நா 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 ஏய் தானே நே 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 நா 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 நே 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 நா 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 நா.
மர மரமாய் வடவடப்பா சிரிக்கிறானே.
இருக்கிறானே இக்கா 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 இக்கா.
மர மரமாய் வடவடப்பா
இருக்கிறானே அடைகிறானே.
கண்டு கட்டியா சிரிக்கிறானே. கண்ண உருட்டி பறக்கிறானே. பூச்சி பறந்தா
பாண்டு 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 ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்பப்பா ரப்ப.
ஒத்த ரூபா
பொட்டிக்காரி
ஒத்தோட கட்டிக்காரி.
இக்கா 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 இக்கா.
ஒத்த ரூபா
பொட்டிக்காரி பொட்டிக்காரி.
ஒத்தோட கலகலனே குடிக்கிறாரோ தாகம் தீர்க்கும் தண்ணியானி. முன்னாலடி வந்த பின்னாலடி
தனனா தன தனனா தன தனனா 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 தன தனனா தன தனனா தனனா. சோடா நேரி சோடா நேரி சோடாவும் நேரி சோடா நேரி சோடா நேரி சோடாவும். ஏழைங்க மாறி முந்தானை முந்திக்கினி முந்தானை அடங்க முந்த மீனாட்சி முந்திக்கினி மீனாலாச்சி அடியே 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 இவளே, என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே, அடியே அடியே அழகே. காந்த கண்ணழகி பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
கட்டழகி மேனியப்பா பொட்டு போவுமா, அடகத்தியிலே படுத்தி விட்டா காசு காகுமா. கட்டழகி மேனியப்பா பொட்டு போவுமா, அடகத்தியிலே படுத்தி விட்டா காசு காகுமா. வட்டமிடு காலையப்பார் வாட்ட சாட்டமா,
வட்டமிடு காளையப்பார் வாட்ட சாட்டமா.
வட்டமிடு காலையப்பார் வாட்ட சாட்டமா. மூணு வருதி விட்டால் ஒரு மயில் ஆட்டம் போடும், மூணு வருதி விட்டால் ஒரு மயில் ஆட்டம் போடுமா.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
பொண்ணும் பொருளை மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு, போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. பொண்ணும் பொருளை மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு, போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. ஏற்ற கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு,
ஏட்டு கணக்கு மாற்றி மாற்றி எழுதி வைத்தாரே.
ஏற்ற கணக்க மாத்தி மாத்தி எழுதி வைத்தாரு. இந்த போட்ட கணக்கு மாறவில்லை போய் படிச்சாரு.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
அறுவடை யாருக்கு முன்னே விதைக்கலாகுமா? அடாண்டவனே உன் படிப்பில் இத்தனை வேகமா? அறுவடை யாருக்கு முன்னே விதைக்கலாகுமா? அடாண்டவனே உன் படிப்பில் இத்தனை வேகமா? 10 பிள்ளை பெத்த பின்ன 8 மாசமா?
10 பிள்ளை பெத்த பின்னு 8 மாசமா.
10 பிள்ளை பெத்த பின்ன 8 மாசமா? இந்த பாவி மாதிரி எந்த நாள் கர்ப்ப வேகமா?
பார்த்தா பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா இதுவே நான் யாதவ குடும்பத்துல பிறந்தவன். என் பேரு ராமசாமின்னுவாங்க. எனக்கு 3 பொண்டாட்டி 6 பசங்க.
அடடா, மக்களை பத்து மக்கராசியா நீ?
ஆமா, நான் தான்.
6 பசங்களா?
ஆமா,
எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஏது ஆணு எல்லாம் பொட்டை கட்டுதாம்மா.
ஏம்பா பெண் குழந்தை தெரியுது இல்ல, ஒன்னா ரெண்டா நிறுத்தி இருக்கலாம்ல.
6 பொட்டை கட்டுதான். அப்படி இல்லைன்னா முதல்ல ஒரு பொண்ணு பிறந்துச்சு, ரெண்டாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா ரெண்டாவதும் பொண்ணா போச்சு.
ஆஹா, ரொம்ப போச்சு, பிறந்துரும்,
மூணாவது பையன் பிறந்துரும் அப்படின்னு நினைச்சா மூணாவதும் பொண்ணா போச்சு.
ரொம்ப போச்சு.
நாலாவது இந்த என் மாமியார் பேச்சு காட்டேன்,
ஆமேரி,
நாலாவதும் பொண்ணா போச்சு.
அடடா,
இந்த அஞ்சாவது ஜோசிக்காரன் செகமலம் அவன் பேச்சு காட்டேன், அஞ்சாவதும் பொண்ணா போச்சு.
ஆஹா,
ஆறாவது இந்த ஆபரேட்டர் சேகர பாரு, மாமா உனக்கு பையன் பிறந்துரும் அப்படின்னாயா. அதோட ஆறாவதும் பொண்ணா போச்சியா.
ஏழாவது ஜென்மமாயிட்ட ஜென்மான்ற இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா ஒரு எளிமையா திருமணம் செய்தாலும் 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது.
முயற்சி பண்ணிங்கிறேன். என்ன ஏன்னா
நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு இப்படி 6 பெண்ணை கரை சேர்ப்ப?
ஆமா ஆமா வச்சுக்கிறேன் 5 லட்சம் 6 லட்சத்துக்கு. ஏன்னா அன்னைக்கு ஒரு பெண்ணு வந்து 10 மாசம் சுமந்து எடுத்து பெத்து எடுத்து அதை பால்வாடி அனுப்பிச்சு ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு எல்லாம் படிக்க வச்சா ஒரு நோமா நோம்பு கும்பிடு ஒரு வாரம் 10,000 நகை காப்பானா. இன்னைக்கு சவரம் எவ்வளோ இருக்குது? 70,000 இருக்குது. அவங்க அம்மா தாயாருக்கு எங்க போச்சு 70,000? இதுல வேற இற போண்டா வேணுமா? இற போண்டா ஈரண்டா ஓனான்றான்.
இல்ல காய்ச்சி போண்டா இல்லையா?
எங்க பார்த்த அம்மா துட்டுக்க? நீ இந்த ஊர்ல பணக்காராரு, எனக்கு அவசியம் கிடையாது.
பானகார
சி பணக்காராரு, உன் பொண்ணு நீ 10 லட்சம் கொடுத்து கூட நீ கல்யாணம் பண்ணு. ஆனா எனக்கு அப்படி கல்யாணம் பண்ணு எனக்கு அவசியம் கிடையாது.
அண்ணா,
எனக்கு அப்படி கல்யாணம் பண்ணு எனக்கு அவசியம் கிடையாது. வெறும் 1500 ரூபாய் இருந்தா என் ஒரு பொண்ணு கல்யாணத்து முடிச்சுக்குவோம்.
1500 இல்லையா?
ஆமா,
என்ன சரக்கு கூட பத்தாது.
என்ன நினைச்சுன்னுங்கிறா?
என்ன எப்படி எப்படி செய்வா?
1500 ரூபாய்க்கு என் பொண்ணுகிட்ட ஒரு செல்போன் ஒன்று வாங்கி கொடுத்துன்னு வச்சுக்கோ. அதோட பேக் எடுத்துன்னு இந்த பக்கம் அவன் அந்த பக்கம் ஓ ஒரே மிஸ்டு கால் தான்.
மிஸ்டிகாலா?
அதோட 10 மாசம் பாருச்சு. அட விநாயகனே வினை தீர்ப்பவனே.
நம்ம ஸ்ட்ரைட்டா சீமந்த் அட்டன் பண்ணிடலாம்.
கெட்டியா இருப்பா நீ.
ஒரு பொண்ணுக்கு 1500னா 6 பொண்ணுக்குனாச்சு 9000.
திறமசாலிதான்,
9000த்துல 6 பொண்ணு கல்யாணத்துக்கு முடிச்சுட்டு போவேன் நான்.
திறமசாலிதான்.
என்ன
ஆனா ஒரு விஷயத்த ஏமாந்துக்கிற நீ,
ஓ, இந்த ராமசாமி அந்த விஷயத்துல ஏமாற மாட்டேன்.
ஏமாந்துதாங்கிற.
ஏன்?
உங்க கடைசி பொண்ணு ராதிகா இருக்குல்ல, ராதிகா,
என் சின்ன பொண்ணு செல்ல பொண்ணாவா?
அதனுடைய போன் நம்பர் இந்த லைட் போறாங்க அந்த வாங்கி வந்துட்டான். 4 நாளா பேசிக்கிறேன் அந்த ஆள், பாத்துக்கிறேன்.
இந்த தெருமுஞ்சா ராதிகா நம்பரு.
ஆமா
நம்மால பேரியோட மூஞ்சி வச்சு என் பொண்ணு ராதிகா நம்பர் வேணுமா?
யார் சொல்ற மாமா?
யாரு மொத்த யாரு மாமான்றான் மண்டையில போட்டு சாவடிச்சிருவான்.
பாரு மாமனாரா உனக்கு தகுதியான்னு கேக்குறேன். I am MGR என்றார். எம்ஜிஆர் அவரு.
எம்ஜிஆர் நேரில் பார்த்துக்கிட்டான்.
பொண்ணு பாரு, எப்படி மிஸ் கால் பண்ணிக்கிறாங்க பார் பாரா.
இந்த மூஞ்சிக்கு மிஸ் காலு மூடின்னு உட்காடுறான். மூஞ்சி வச்சு ஏற்றிக்கிறான் பாரு தேவடியா பையன்.
என்ன அது என்னன்னு கேக்குறேன்.
கரிமூர் மாவட்டம். ஏய் முதல்ல நம்பர் டெலீட் பண்ணு பா.
ஆயிரத்தி ஏய் 13,000 கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேன்.
பேரன்மா அந்த பெரியவர்களே தாய்மார்களே, இந்த சபையில யாருதுன்னா செல்லு ஒழிஞ்சு போச்சுன்னா ஆப்ரேட்டர் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ஊர்ல செல்லு திருட அவன் ஒரு ஆள் தான்.
ஏய்
நம்மளை உட்கார் முடிக்கணும்.
ஒரு பொண்ணுக்கு 13,000.
ஆ
உன் சின்ன பொண்ணு ஜோதிகா, அவளுக்கு ஒரு 13,000 கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆ அடாடா, செல்லில் இருக்கிற பேட்டரிக்கு சார்ஜரே இல்லையா, அது 9 சிம் கார்டு தான்.
காலையில் ஒன்று கொடுத்துட்டு பாரு. ரெண்டு பொண்ணு காலி பண்ணாங்க.
உக்காடுறா பெருமுஞ்சியா. ஒரு மூஞ்சிக்கு எங்க பொண்ணு வேணுமா? பொண்ணு ஏதோ என்னப்பா எனக்கு பொந்தது தான் 6 பொட்டை கட்டணும்னு பார்த்தா நான் வளர்க்குற ஆட்டுக்குட்டி வெறும் பொட்டா தாங்குது, ஒரு கடா கூட கிடையாது. இந்த 2 பக்கம் போச்சு, இந்த பக்கம் போச்சு, எங்க போச்சுன்னு தெரியல. வா வா குவே
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே இங்க சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே.
ஏடி தங்க, இதுதான் முட்டத்துறை கிராமமாடி.
என்னக்கா? ஆமா,
ஏடா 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 ஏடா, பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருடி.
பார்த்தாயா அக்கா?
ஐயோ அம்மாடி. ஏடி திருவிழா எங்கதான் நடக்கிறது?
இங்க தானே சொன்னாங்க.
இங்கு பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லையே.
அக்கா, என்னக்கா அதிசயமா இருக்கு.
என்னடி என்னடி?
அம்மனுடைய ஆலயம் மட்டும் இருந்தா ஊரு கிராமத்தில் இருக்கும்.
ஆமா. ம்.
இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு.
ஏ ஆமாண்டி தங்கா.
அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்கு.
அட கடவுளே.
என்ன காரணமா இருக்குங்க?
ஏண்டி சுபா, உனக்கு தெரியுமாடி?
எனக்கு தெரியாதுக்கா.
ஏண்டி மஞ்சு?
எனக்கு தெரியாதுக்கா.
ஏண்டி அம்மு உனக்குடி?
எனக்கு தெரியாதுடி.
ஏமா தெரியாதா?
எனக்கு தெரியாதுக்கா. ஆமாக்கா.
அம்மு உனக்கு தெரியல? ஏனாடி யாருக்கும் தெரியல. யாரையாவது கேட்டு பார்க்கலாண்டி.
அக்கா, அங்க பார்த்தாயா ஒரு பெரியவர் ஆடு மேய்க்கிறாரு.
ஏனாடி தூரத்துல பாருக்கா. ஏ அது கிளம்படி அது.
அந்த கிழவனை கேட்டா தெரியுங்க.
சரி வாங்கடி.
வா வா, எங்கம்மா போனீங்க? எங்க போய்க்கிறீங்களோ?
இன்னும் பொறுமையா, இன்னும் பொறுமையா. என்னம்மா? ஏய், அது யாரு?
ஐயோ
யாரை பார்த்து தாத்தான்றான்?
என்ன தாத்தா?
ஏய், தாத்தா பார்த்தா தான் தெரியும்.
தாத்தா
என்ன
அம்மால மின்னத்துல புடி புடி வெடிகால் வரைக்கும் இருக்கும்.
வேண்டா
ஏதோ
கந்தசாமியா, உன்னை போய் தாத்தாந்து.
என்ன அடிங்கோத்தா, யாரை பார்த்து தாத்தான்றா?
ஐயா பெரியவரே
அடுத்த ஆபரேஷன் பண்ணி தூக்கி மூடு பெரிய வரையும்.
யாடி இந்த கிழவு ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
ஏங்கா தெரிஞ்சிருந்தா ஆப்பிள்லாம் வாங்கி போய்
என்ன
ஏய்
கொடுத்துருக்காங்க.
ஆடி யார் அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
ஆப்பிள் வேணாடி.
வேற என்ன
அந்த கிழவனுக்கு சப்போட்டா வாங்கி கொடுத்து சாப்பிட்டோம்.
சாப்பிட்டா
மாம்பழத்துல வாங்கி வந்து கொடுக்க வேண்டியது தானே.
சப்போட்டா வாங்கி கொடு, ஷாப்பிங் ஆடுகிறேன்.
ஐய, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஏண்டி புளியம்பழம் வாங்கி கொடுங்கடி.
நீயே ஷாப்பிங் அறியாது.
யார் நானாடா?
என்ன
பெரியவரே நல்லா புடிப்பீங்களா?
ஏன் என்ன பிடிப்பியா?
நான் கைய சொன்னேன், கைய பிடிச்ச தூக்க வரல.
நான் மட்டும் நான் சொல்றேன்.
அந்த கிழவன் போய் கையை பிடிச்சா காலை பிடிச்சா நீங்கிற.
ஏன் வேற எதை பிடிச்ச?
ஆமா, நீங்க யாரு, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
தாத்தா நாங்க தான் பெண்கள்.
என்ன தெரியாத கண்கள் எதுக்கு வாயில போட சூத்தில போடுவாங்க.
வாலாஜா போலாமா? மருத்துவத்து வாயில போடுவாங்க. ஐயா ஆபாசமான பேசாதீங்க.
என்ன? ஆமா, படுகிற பெண்களா?
நாங்களாம் படிக்கிற பெண்கள். நாங்களாம்
ஏமாந்தா படுத்துருவேன்.
என்ன
ஆன்மீகத்துல ஈடுபட்டிருக்கோம்.
ஆன்மீகத்துல?
ஆமாங்க பெரியவரே தாத்தா நாங்களாம் பக்கத்து கிராமம்.
ஓஹோ, என்ன என்ன? ஓஹோ, ஊர் மேல விட்டுக்கிறாளா?
ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டுக்கிறாங்க.
ஆமா, உன் பேர் என்னம்மா சொல்லு.
என் பேர் தான் பத்து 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 வந்து இந்து.
ஆ, வந்து வந்துன்னு ஒரு பேரா? ஆ, அது என்ன சந்தா?
இல்ல பொந்து.
ஆ, வாமா, கது சாத்து. தாத்தா மனுஷன் மாறும் கது சாத்து.
ஐயா, பெரிய மனுஷன் தானே
பின்ன என்ன பண்ண? பெரிய மனுஷனுக்கு கண்ணு இல்லையான்னா சவுத்து தந்து போட்டு வந்தா நான் அடி மோத்தா தாத்தான்னு கூப்பிடாது, மரியாதை கட்டி விடுவோம்.
தாத்தா. என்னுடைய
பேர் பேர் வச்சிடல ராமசாமின்னு கூப்பிடா.
வேற எப்படிதான் கூப்பிடணும்? அப்ப கோயில்சாமி எங்க ஏந்தே போயிட்டாரு.
இதோ உட்காந்து நான் கோயில்சாமி கூடுறான்.
தாத்தா, என்னுடைய பேர் தான் மஞ்சுளா.
என்ன? ஆ, sweet name.
Thank தாத்தா.
ஆ, நீ thank ஏய் அம்மா, இது என்ன அம்மா?
என்ன தாத்தா?
என்ன போஸ்ட்மார்ட்டம் டெட் பாடி மாதிரி வந்து நிற்கிறா?
தாத்தா அப்படிலாம் தப்பா பேசாத தாத்தா.
என்ன? ஆ,
இருக்குதுலையே சின்ன பொண்ணு நான் தான்.
சின்ன பொண்ணா?
இதுக்கப்புறம் தான் வளரணும்.
சரி வளரு. உன் பேருண்ணா?
என் பேரு ஹேமா தாத்தா.
ஏமா உன் பேருண்ணா?
தாத்தா என் பேரு தான் ஹேமா.
ஏமா உன் பேர் என்ன?
ஹேமா தாத்தா.
தொண்டை நல்லா இருக்குது. நீ கூட 32 நாள் போ. ஆ, 3 நாள் போ.
என்ன பார்த்தா?
மரியாதை கட்டிட்டியா?
யோ, என்னையா உன்னை யாரு கூப்பிடுறாங்க?
சும்மா சும்மா தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டாங்க. ஆ, நிக்கிறியா? கம்மன் நில்லு.
கம்மன் தான் நிக்கிறாங்க.
ஆ, ஏய் சப்பா, உனக்கு அவள் தான் மரியாதை,
ஏன் என்னய்யா?
ஏய், என் மேல எதுக்கு ஏறுற?
உனக்கு அவள் தான் பின்னால பின்னால தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டு ஒருத்தன் அவள் தான்.
அதுக்கு எதுக்கு என் மேல ஏறுற?
ஏய் ஆரியாமா
பின்ன எங்க தாத்தா கூப்பிடுறான்? சொல்லுமா.
என்ன தாத்தா? வாயில அடிச்சுக்காத.
வாயில அடி, உன் மேல அடி சொல்றேன்னா பின்ன ஏய், என்ன ஆம்பளை குரல மிமிக்ரிலாம் பண்றீங்க?
ஏய் எக்ஸ்ட்ரா பேச்சு பேசாத. யாரு?
தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன
ஆமா,
ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
தொண்டை கட்டி இருக்கு.
தொண்டை கட்டிங்குதா?
நாளைக்கு எல்லாருக்கும் நாளைக்கு புது புடவை.
ஆமா,
ஆ சரி, உன் பேர் என்னம்மா?
என் பேர் தான் சுபா.
Sweet name.
Thank you.
Ah, tank பின்னால கட்டிக்கிறாங்களா போ. அது சிரிக்காத.
என்ன உன் பேரு?
தாத்தா என் பேரா?
என்ன சொல்லு.
என் பேரு தான் ஐசு.
ஆ ஐயோ, நான் சப்பி எடுத்துட்டேன்.
ஐயோ
தாத்தா நீ கூட வந்து வேலை செய்யற.
ஐஸ் ஐஸ். ஓ, ஐஸ் சொன்னாமா? யாருமா இது? என்ன பேர் சொல்ற?
ஐசுனா நீங்க தப்பிடுவீங்க. அப்ப என் பேர் என்ன மாத்திக்கிற தாத்தா?
ஆ, வேற என்ன பேரு?
என் பேர் தேனு.
ஐயோ, கையில ஊத்தி நக்குவேன். நான் நக்கு இல்ல தேனு கையில ஊத்தி நக்கணும்.
ஓய், மலை தெரியல, கொம்பு தெரியல.
அது என்ன தேனுன்னு யாருக்கு தெரியும்? ஆ, வாங்கம்மா வாங்கம்மா.
தாத்தா இத பாருங்க, இந்த முட்டத்தூர் கிராமத்திற்கு வாழ்ந்துட்டு வரீங்களா?
என்னம்மா? என்ன? ஆமா ஆமா ஆமா, நான் தான் வாங்கிட்டு வரேன்.
தாத்தா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா உரைத்தார்கள்.
என்ன? ஆ
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அம்மனுடைய அழகிற்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
ஆ ஆ,
ஏன்னா அங்க பார்த்தாயா, ஏறி கோடி அம்மனுடைய சிலை இருக்கிறது.
சிலை இருக்கிறது.
அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது.
ஆ ஆ,
அம்மனுடைய முன்பதாக ஒரு மனிதனுடைய சிலை வைத்திருக்காங்க.
வச்சிருக்காங்க.
Silence silence.
சொல்லுமா.
இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
அம்மா, அந்த அம்மனுடைய பெயர் வந்து முட்டத்தூர் செல்லியம்மன்.
செல்லியம்மனா?
ஆமா.
தாத்தா, சக்தி ஒன்று சமய 16 திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிரை காமாட்சி, மல்லை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீப்பத்துறையாலே நீட்டி உள்ள சென்னம்மா, புத்தகங்களே பூங்கா வளத்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, சேரமட்டல்லம்மா அக்குரங்கம்மா ஆறு நேரத்தம்மா தாயி, நம்ம கிராமத்தில் அமர்ந்து கொண்டு இருக்க மாரியம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் முட்டத்தூர் செல்லியம்மன்.
சூப்பர். கல்யாணம் பண்ண போனா மூணா நாள் அறுத்து போட்டு வந்துரு.
ஏன் எதுக்கு?
அவ்வளோ விறுவிறுன்னு இருக்கிறாள். ஆ, ஓஹோ.
என் தங்கச்சி அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ, என்னம்மா
தாத்தா, இந்த அம்மனுடைய சிலையை பார்க்கின்ற பொழுது பரிதாபமா இருக்கிறது.
இருக்கிறது?
செல்லி அம்மன் என்று உரைக்கிறாய், எதனால் இப்படி சோகத்தோடு அமர்ந்திருக்கிறார்?
ஆமா எம்மா, அவ வந்து ஒரு மானிட கிட்ட அகப்பட்டு விட்டாமா.
என்ன?
அக்கா, அம்மனுக்கு என்ன இல்லையா?
சோதனை அவளுக்கு.
ஐயோ, தெய்வத்துக்கு வந்த சோதனையா?
என்ன பண்றது?
தெய்வத்துக்கே இந்த நிலை என்றா மனிதர் நமக்கெல்லாம் எந்த நிலையோ?
ஆமா, எங்க போறது? ஏம்மா, அவ கதை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன் தாயே.
எவ கதை?
அந்த அம்மனுடைய கதை வந்து.
அப்படியா?
ஆமா, ஏன் சொல்லட்டுமா?
இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து அனைவருக்கும் சொல்லுங்க.
விளக்கமாக சொல்றேன்.
சொல்லு தாத்தா.
ஒரு நேரத்திலே கைலாயத்தில் சிவபெருமானும் சக்தியும் உலாவிக் கொண்டிருக்கும்.
ஒரு நேரத்தில் கைலாயத்தில் அன்றொரு நாள்.